ದೇವರ ಆಶೀರ್ವದಿಸಿ.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக.
ಅಲ್ಲ ಲೈನಲ್ಲಿ ಇರ್ಬೇಕು ವಾಕ್ಯ. ದೇವರ ಪರಿಶುದ್ಧ ನಾಮಕ್ಕೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
இந்த நாளிலும் உங்களோடு பேசும்படி கர்த்தர் கொடுத்த சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன்.
ಈ ದಿನದಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಜೊತೆಗೆ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ದೇವರು ಕೊಟ್ಟಂತ ಕೃಪೆಗಾಗಿ ನಿಮಗೆ ಕೋಟಿ ಕೋಟಿ ಸ್ತೋತ್ರಗಳನ್ನ ಸಲ್ಲಿಸ್ತೇನೆ ದೇವರಿಗೆ.
எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க?
ಎಷ್ಟೋ ಸಂತೋಷವಾಗಿದ್ದೀರಾ?
ஹல்லேலூயா. இயேசு இந்த மத்தியிலே உலாவுகிறார்.
ದೇವರು ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಸಂಚರಿಸಿದ್ದಾರೆ.
இயேசு நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் அவர் அறிந்திருக்கிறார்.
ದೇವರು ನಮ್ಮೆಲ್ಲ ಕಷ್ಟಗಳನ್ನು ಆತನು ಅರಿತಿದ್ದಾನೆ.
அவருக்கு மறைவான காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை.
ಆತನಿಗೆ ಮರೆಯಾಗಿದ್ದು ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಒಂದೂ ಇಲ್ಲ.
ஒரு சமயத்திலே நான் ஒரு வீட்டுக்கு டேவிட் பாஸ்டரும் நானும் போய், நான் ஒரு தக டேவிட் பாஸ்டருக்கு ரெண்டு நாள் கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன் சர்ச்சுக்கு.
ದೇ ಒಂದು ದಿನ ಡೇವಿಡ್ ಪಾಸ್ಟರ್ ಚರ್ಚ್ ಚರ್ಚಿಗೆ ಎರಡು ದಿನ ಕೂಟಕ್ಕೆ ಅವರು ಸೇವಕರು ಹೋಗಿದ್ರು.
அப்போது அவர் சொன்னார், எனக்கு ஹவுஸ் விசிட்டிங் வர்றதுக்கு டைம் இல்லை,
ಅವರ ಸೇವಕರು ಹೇಳಿದರು, ನನ್ನ ಮನೆ ಪ್ರಾರ್ಥನೆ ಬರೋಕ್ಕೆ ಟೈಮ್ ಇಲ್ಲ,
இந்த ஒரு சிஸ்டரை கூட்டிகிட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொன்னார்.
ನಾನು ನನಗೆ ಬರೋಕ್ಕೆ ಟೈಮ್ ಇಲ್ಲ, ನೀವು ಒಂದು ಸಿಸ್ಟರ್ ಕರ್ಕೊಂಡು ಮನೆಗೆ ಹೋಗ್ರಿ ಅಂತ ಡೇವಿಡ್ ಪಾಸ್ಟರ್ ಹೇಳಿದರು.
அந்த வீடு என்னன்னா
ಆ ಮನೆ ಏನಂದರೆ
இன்ஸ்பெக்டர் வீடு.
ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಮನೆ ಅದು.
அவங்க ம மகளுக்கு கிட்னி ஃபெயிலியர்,
ಅವ್ರ ಮಗಳಿಗೆ ಕಿಡ್ನಿ ಇಲ್ಲ, ಕಿಡ್ನಿ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಗಿದೆ, ಸಾರಿ.
அவர் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ಅವ್ರು ಡಯಾಲಿಸಿಸ್ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ.
நான் அந்த வீட்டில் ஜெபித்தேன்,
ಆ ಮನೆಯಲ್ಲಿ ಸೇವಕರು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುವಾಗ
உங்களுக்கு செய்வனை வைக்கப்பட்டிருக்கிறது, இதனாலே உங்களுக்கு இந்த பிரச்சனை.
ನಿಮಗೆ ಮಾಟ ಮಂತ್ರ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅಂತ ಹೇಳಿ, ಅದರಿಂದಾನೇ ಈ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಅಂತ ಸೇವಕರು ಹೇಳುವಾಗ ಅವರಿಗೆ ಆ ಮಗಳಿಗೆ ಮದುವೆ ಕೂಡ ಆಗೈತೆ.
அவளுக்கு கல்யாணமும் முடிந்து விட்டது அந்த பெண்ணுக்கு. அப்போ நான் கடைசி எண்ணெய் கொடுத்து ஜெபம் பண்ணிட்டேன்,
ಆವಾಗ ಕೊನೆಯದಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಎಣ್ಣೆನ ಕೊಟ್ಟು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದರು, ನೀರನ್ನು ಕೊಟ್ಟರು.
தண்ணீர் கொடுத்தேன். சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ನಾನು ಹೋಗಿ ಬರ್ತೀನಿ ಅಂತೇಳಿ ಬಂದರು.
கொஞ்ச நேரத்தில் அவர் இன்ஸ்பெக்டர் வந்துடுவார்,
ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತಿಗೆ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟ್ರ್ ಬಂದ್ಬಿಡ್ತಾರೆ. ಅವ್ರಿಗೆ ಅವರು ನಂಬಲ್ಲ, ಇನ್ಸ್ಪೆಕ್ಟ್ರ್ ನಂಬಲ್ಲ ಇದನ್ನೆಲ್ಲ ಹಂಗಂತೇಳಿ ನಾನು ಅದೇ ಬಂದೆ.
அவர் நம்ப மாட்டார் இதெல்லாம் சொல்லி சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். இன்னொரு வீட்டுக்கு, அது பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன்.
ಅದ್ರ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಇನ್ನೊಂದು ಮನೇಲಿ ಹೋಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತಾಯಿದ್ರು.
ப்ரேயர் படிச்சுட்டு இருக்கும்போது சாப்பாடு கொடுத்தாங்க.
ಅವರು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತಿದ್ದಾಗ ಅವ್ರಿಗೆ ಊಟ ಕೊಟ್ಟರು.
சாப்பாடு தான் வாயில் வச்சேன்.
ಊಟನೇ ಬಾಯಾಗಿಟ್ಟಿದ ತಕ್ಷಣ ಅಲ್ಲಿಂದ ಮತ್ತೆ ಫೋನ್ ಬಂತು.
அங்கேருந்து ஃபோன் வந்துச்சு. அந்த பொண்ணு ஆட ஆரம்பித்து விட்டது.
ಆ ಹುಡುಗಿ ಆ ಹುಡುಗಿ ಅಲ್ಲಾಡಕ್ಕೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಯಿತು.
எனக்கு இப்போ தான் பிரச்சனை ஆரம்பிச்சு.
ಈಗ ಸೇವಕರಿಗೆ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಯಿತು.
என்னன்னா அவங்க வந்து புதுசு புது ஆள்.
ಅವ್ರು ಯಾಕಂದ್ರೆ ಅವ್ರು ಹೊಸಬ್ರು, ಎರಡನೇ ಇವರು ಇನ್ನೊಂದು ಮನೇಲಿದ್ದಾರೆ.
இப்போ நான் வந்து இன்னொரு வீட்டில் இருக்கேன். அப்போ இன்ஸ்பெக்டர் வர நேரம்
ಆದ್ರೆ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟ್ರ್ ಬರುವಂಥ ಟೈಮು ಅವನೇನು ಹೇಳ್ತಾನೆ, ಇವಳು ಇಲ್ಲ ಹಂಗೆ ಅಲ್ಲಾಡ್ತಿದ್ದಾನಲ್ಲ, ಫಸ್ಟ್ ನೀನು ಫಸ್ಟ್ ಮಗಳ ಕಳಿಸು ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ.
அவன் என்ன சொல்லுவான், இப்படி இவன் ஆடுறா, வந்த ஆளை ஃபஸ்ட்டு தூக்குன்னு சொல்லுவான். அப்போ நான் கூட எனக்கும் த கன்னடா ஒழுங்காக தெரியாது.
ಆವಾಗ ಇವರಿಗೂ ಕನ್ನಡ ಬರಲ್ಲ.
அப்போ நான் என்ன செய்யன்னு சொல்லி யோசிக்கிறேன்.
ಅವಾಗ ಏನು ಮಾಡಬೇಕು ಅಂತ ದೇವ್ರ ಹತ್ರ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಾ ಕೂತ್ಕೊಂಡ್ರು.
அவன் பயங்கரமாக ஆட்டம் ஆடிட்டான்.
ಭಯಂಕರವಾಗಿ ಕುಣಿಯಕ್ಕೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದ್ಲು.
உடனே ஆவியான எனக்கு சொன்னார்,
ಪವಿತ್ರ ಪವಿತ್ರಾತ್ಮ ಆತ್ಮನ ಸೇವಕರು ತಿಳಿಸಿದ್ರು, ಆ ಎಣ್ಣೆ ತೆಗೆದು ತಲೆ ಮೇಲೆ ಒಯ್ಯಿ, ಎಲ್ಲ ಆಫ್ ಆಗುತ್ತೆ ಅಂತ.
அந்த எண்ணெய் எடுத்து தலையில ஊத சொல்லு, எல்லாம் ஆஃப் ஆயிரும். அதேமாதிரி ஆஃப் ஆயிட்டு.
ಹಂಗೆ ಥರ ಅದೇ ಥರ ಆ ಎಣ್ಣೆ ಹಾಕಿದ ತಕ್ಷಣ ಆಫ್ ಆಯಿತು.
அப்போ ஆண்டவர் எந்த காரியத்தை சொல்லுகிறாரோ
ದೇವರು ಯಾವ ಕಾರ್ಯವನ್ನು ಹೇಳ್ತಾರೋ ಅವ್ರ ಜೀವಿತದಲ್ಲಿ ಅದ್ಭುತಗಳು ನಡೆಯುತ್ತೆ.
அவருடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். பிசாசு வந்து இளையரை நம்ம சோதிப்பான்.
ಸೈತಾನನು ನಮ್ಮನ್ನ ಶೋಧಿಸ್ತಾನೆ.
பிசாசுக்கு வந்து கொல்வதும் விழுங்குவதும் அவனுடைய கடமையாக இருக்கிறது.
ಸೈತಾನಿಗೆ ಕೊಳ್ಳೋದು ಕದಿಯೋದು ಅವನ ಕೆಲಸ.
நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசித்து பார்த்தால்
ನೀವು ಬೈಬಲಲ್ಲಿ ಸತ್ಯವೇದವನ್ನು ಓದುವಾಗ ಯೋಬನ ಪುಸ್ತಕವನ್ನ ಎರಡನೇ ಅಧ್ಯಾಯ
யோபுவின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பன்னெண்டு பதிமூனை வாசிக்கலாம்.
ಹನ್ನೆರಡು ಹದಿಮೂರು ಓದೋಣ. ಯೋಬನ ಗ್ರಂಥ ಈ ಬೈಬಲ್ ಓದೋಣ. ಹಾಂ, ಅದು ಹನ್ನೆರಡು ಹದಿಮೂರು. ಯೋಬನ ಗ್ರಂಥ ಎರಡನೇ ಅಧ್ಯಾಯ ಹನ್ನೆರಡು ಹದಿಮೂರು.
ಯೋಬನ ಗುರುತನ್ನು ಹಿಡಿಯಲಾರದೆ ಹೋದ ಕಾರಣ ಗಟ್ಟಿಯಾಗಿ ಅತ್ತು ತಮ್ಮ ತಮ್ಮ ಮೇಲಂಗಿಗಳನ್ನು ಹರಿದುಕೊಂಡು ಮಣ್ಣನ್ನು ನೆಲಕ್ಕೆ ತೂರಿ ಮೇಲಕ್ಕೆ ತೂರಿ ತಮ್ಮ ತಲೆಯ ಮೇಲೆ ತುರಿಸಿಕೊಂಡರು.
ಹಾಂ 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 ಹಾಂ
ಬಳಿಕ ಅವನಿಗೆ ವಿಪರೀತ ಬಾಧೆಯೆಂದು ತಿಳಿದು ಏಳು ದಿನಗಳವರೆಗೆ ಹಗಲಿರುಳು ನೆಲದ ಮೇಲೆ ಅವನೊಂದಿಗೆ ಕುಳಿತು ಅವನ ಸಂಗಡ ಒಬ್ಬೊಬ್ಬರು ಒಬ್ಬರೂ ಮಾತನಾಡದೇ ಇದ್ದರು.
ಹಾಂ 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 ಹಾಂ.
அல்லೇலೂயா.
ಅಲ್ಲೆಲೂಯಾ.
இங்கு யோபு கதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
ಯೋಬನ ಚರಿತ್ರೆ ಕುರಿತು ಅದ್ರಲ್ಲಿ ಮಾತಾಡ್ತಾ ಐತೆ.
யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவன் இழந்து விட்டான்.
ಯೋಬನ ಜೀವಿತದಲ್ಲಿ ನೋಡಿದ್ರೆ ಎಲ್ಲವನ್ನೂ ಕಳ್ಕೊಂಡ.
அவர் நண்பர்கள் யோபுவை பார்க்க வருகிறார்கள்.
ಅವ್ರನ್ನ ಸ್ನೇಹಿತರು ಅವನನ್ನು ಯೋಬನ ನೋಡಕ್ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ.
வேதம் சொல்லுகிறது,
ಈ ಸತ್ಯವೇದ ಹೇಳ್ತಾ ಇದೆ,
அவன் துக்கித்து நண்பர்கள் அழுதார்களாம்.
ಅವ್ರ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಲ್ಲ ಬಂದು ಅವನ ನೋಡಿ ಅತ್ತು ಗೋಳಾಡಿದ್ರು.
அவனுடைய துக்கத்தை பார்த்து இவர்கள் மனவேதனை அடைந்தார்கள்.
ಆ ಯೋಬವನ್ನ ನೋಡಿ ಅವನ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗಳು ಏನಂದ್ರು, ಅವನು ದುಃಖಪಟ್ರು.
அவர்கள் ஏழு நாட்கள் உபவாசத்திலே ஜெபித்தார்கள்.
ಅವ್ರು ಏಳು ದಿನ ಉಪವಾಸದಲ್ಲಿದ್ದು ಯೋಬಗೋಸ್ಕರ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದ್ರು.
அப்போது யோபுடைய நிலைமையை குறித்து
ಯೋಬನ ಪರಿಸ್ಥಿತಿ ನೋಡುವಾಗ ಆ ಧೂಳನ್ನ ತೆಗೆದು ಮ ತಲೆ ಮೇಲೆ ಹಾಕಿದ್ರು.
இந்த புழுதியை அள்ளி தலையிலே போட்டார்கள். அவர்கள் மிகவும் அழுதார்கள்.
ಅವ್ರು ತುಂಬಾ ದುಃಖಪಟ್ರು.
ஏ தேவன் இந்த காரியங்களை குறித்து வேதத்தில் சொல்லுகிறார்.
ಯಾಕೆ ದೇವರು ವಾಕ್ಯ ಇದು ಇದು ಕಾರ್ಯವನ್ನು ಕುರಿತು ವಾಕ್ಯದಲ್ಲಿ ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ ನೋಡಿ.
அப்ப பாருங்கள், யோபுடைய வாழ்க்கையில
ಯೋಬನ ಜೀವಿತದಲ್ಲಿ
தாங்கக்கூடாத அளவுக்கு ஒரு துக்கம் காணப்பட்டது.
ಅವನು ಅವನು ತಡ್ಕೊಳಕ್ಕಾಗದಷ್ಟು ಒಂದು ದುಃಖ ಅವನ ಜೀವಿತದಲ್ಲಿ.
அவர்கள் சத்தமிட்டு அழுதார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ಅವನು ಸ ಬಹಳ ಕೂಗಿಕೊಂಡನ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೆ.
அவர்கள் வானத்தை பார்த்து அழுதார்களாம்.
ಅವ್ರ ಆಕಾಶವನ್ನು ನೋಡಿ ಕೂಗಿದ್ರಂತೆ.
இந்த கால வேளையில யாரெல்லாம் அழுகையோடு வந்திருக்கிறீர்களோ அந்த அழுகையை குறித்து நான் பேசுகிறேன்.
ಈ ಕ ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ಯಾರೆಲ್ಲ ನಿಮ್ಮ ಕಣ್ಣೀರಿಂದ ಬಂದಿದ್ದೀರೋ ಆ ಕಣ್ಣೀರ ಕುರಿತು ಸೇವಕರು ಮಾತಾಡ್ತಿದ್ದಾರೆ.
இந்த கால வேளையில உன்னுடைய அழுகை எப்படி இருப்பதை
ಈ ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ನಿನ್ನ ಗೋಳಾಟ ಹೆಂಗಿದೆ ಅದು ದೇವ್ರು ನೋಡ್ತಿದ್ದಾರೆ.
ஆண்டவர் பார்க்கிறார். இந்த அழுகையை கட்டாயம் ஆண்டவர் துடைப்பார்.
ಈ ಗೋಳಾಟವನ್ನ ದೇವರು ಖಂಡಿತವಾಗಿ ಬದಲು ಮಾಡ್ತಾರೆ.
பிசாசு அநேக நேரங்களில் மனுஷனை வஞ்சிக்கிறான்.
ಸೈತಾನ ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮನುಷ್ಯರನ್ನ
அப்ப இந்த கண்ணீரை துடைப்பது ஆண்டவர்.
ಈಗ ನಿಮ್ಮ ಕಣ್ಣೀರನ್ನ ಒರೆಸುವಂತದ್ದು ದೇವರಾಗಿದ್ದಾರೆ.
ஆண்டவர் எப்படி என் கண்ணீரை துடைப்பார்?
ದೇವ್ರು ಹೆಂಗೆ ನಮ್ಮ ಕಣ್ಣೀರನ್ನ ಒರೆಸ್ತಾರೆ, ಹೆಂಗೆ ಕಣ್ಣೀರನ್ನ ದೇವರು ಒರೆಸ್ತಾರೆ.
எப்படி என் கழுகை துடைப்பார்? நான் வேதத்திலே கண்ணீரை துடைக்கிற காரியத்தை பார்த்தேன்.
ವಾಕ್ಯದಲ್ಲಿ, ಸತ್ಯವೇದದಲ್ಲಿ ಕಣ್ಣೀರನ್ನು ಒರೆಸುವಂತ ಕಾರ್ಯವನ್ನು ನೋಡಿದ್ರು.
ஆனால் அழுகையை குறித்து அதிகமாய் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ವಾಕ್ಯದಲ್ಲಿ ಅನೇಕ ಕಡೆ ಕಣ್ಣೀರನ್ನ ಕುರಿತು ಬರೆಯಲ್ಪಟ್ಟೈತೆ.
அநேகருடைய வாழ்க்கையில இன்னைக்கு கண்ணீரோடு அழுகையோடு வந்திருக்கிறீர்கள்.
ಅನೇಕ ಜನರು ಕಣ್ಣೀರಿಂದ ಬಂದಿದ್ದೀರಾ, ದುಃಖದಿಂದ ಬಂದಿದ್ದೀರಾ.
அப்ப இந்த கண்ணீரிலிருந்து ஆண்டவர் எப்படி விடுதலை கொடுப்பார்?
ಈ ದುಃಖದಿಂದ, ಈ ಕಣ್ಣೀರಿಂದ ದೇವ್ರು ನಿಮಗೆ ಹೆಂಗ್ ಬಿಡುಗಡೆ ಕೊಡ್ತಾರೆ?
ஆண்டவரே, என்னுடைய வியாபாரம் ஆசீர்வாதம் இல்லை,
ಏ ದೇವರೇ, ಇವ್ರ ವ್ಯಾಪಾರ ಆಶೀರ್ವಾದವಾಗಿಲ್ಲ,
என் மனைவியால் ஏற்பட்ட பிரச்சனை மாறுமா?
ಹೆಂಡತಿಯಿಂದ ಆಗಿರುವಂತ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಅನ್ನು ಸಾಲ್ವ್ ಮಾಡು,
என் கணவரால் ஏற்பட்ட பிரச்சனை மாறுமா?
ಗಂಡನಿಂದ ಬಂದಿರುವಂತ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಸಾಲ್ವ್ ಆಗತ್ತಾ, ನನ್ನ ಸಾಲದ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಸಾಲ್ವ್ ಆಗತ್ತಾ?
என்னுடைய கடன் பிரச்சனை மாறுமா என்று சொல்லி பலவிதமான கவலையோடு நாம் இங்கு வந்திருக்கிறோம்.
ಹಂಗಂತೆಲ್ಲ ಅನೇಕ ದುಃಖದಿಂದ ಅನೇಕ ಜನರು ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ದೀರಾ.
இயேசுவிடத்திலே அநேக ஜனங்கள் வந்தார்கள்.
ಯೇಸು ಹತ್ರ ಅನೇಕ ಜನರು ಬಂದಿದ್ರು.
அநேகர், வேதம் சொல்லுகிறது, மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு
ವಾಕ್ಯ ಹೇಳುತ್ತೆ, ಮತ್ತಾಯ ಒಂಬತ್ತು
ஒன்பது தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு
ಒಂಬತ್ತು ಮೂವತ್ನಾಲ್ಕು ಮೂವತ್ತೈದು. ಒಂದು ಮೆಣಸು ಕೊಡವ ನನಗೆ, ಲವಂಗ ಕೊಡವ,
ಆದರೆ ಫರಿಸಾಯರು, ಇವನು ದೆವ್ವಗಳ
ம் ம்
ಲವಂಗ ಓದವ.
ಇವನು ದೆವ್ವಗಳ ಒಡೆಯನ ಒಡೆಯನ ಸಹಾಯದಿಂದಲೇ ದೆವ್ವಗಳನ್ನು ಬಿಡಿಸುತ್ತಾನೆ ಅಂದರು. ಯೇಸು ಎಲ್ಲಾ ಊರುಗಳಲ್ಲಿಯೂ ಹಳ್ಳಿಪಳ್ಳಿಗಳಲ್ಲಿಯೂ ಸುತ್ತಿಕೊಂಡು ಅವರ ಸಭಾಮಂದಿರಗಳಲ್ಲಿ ಉಪದೇಶ ಮಾಡುತ್ತಾ, ಪರಲೋಕ ರಾಜ್ಯದ ಸುವಾರ್ತೆಯನ್ನು ಸಾರಿ ಹೇಳುತ್ತಾ, ಎಲ್ಲಾ ತರದ ರೋಗಗಳನ್ನೂ ಎಲ್ಲಾ ತರದ ಬೇನೆಗಳನ್ನೂ ವಾಸಿಮಾಡುತ್ತಾ ಬಂದನು.
ம் ம் அநேக ஜனங்கள் இயேசுவிடத்திலே வந்தார்கள்.
ಅನೇಕ ಜನರು ಯೇಸು ಹತ್ರ ಬಂದಿದ್ರು,
அநேக ஜனங்கள் நடந்து வந்தார்கள்.
ಅನೇಕ ಜನರು ನಡ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರು.
வேதம் சொல்லுகிறது, அதில் தெளிவாக போட்டிருக்கிறது,
ಸತ್ಯವೇದ ಹೇಳ್ತಾ ಇದೆ, ಇಲ್ಲಿ ಅರ್ಥವಾ ಅರ್ಥಗರ್ಭಿತವಾಗಿ ಹೇಳಿದೆ,
அவர் கால்நடையாய் வந்தார்கள்.
ಅವ್ರು ನಡ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರು ಅಂತ.
அநேக ஜனங்கள் வந்தார்கள்.
ಅನೇಕ ಜನರು ನಡ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರು ಅಂತ.
அந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் மனதுருகினார்.
ಆ ಜನಗಳನ್ನ ನೋಡಿ ದೇವರು ಮನಮರುಗಿದ್ರು.
ஆண்டவர் சொன்னார், இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வது?
ದೇವ್ರು ಹೇಳಿದ್ರು, ಈ ಮಕ್ಕಳಿಗೆ ನಾನು ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು, ಇವರಿಷ್ಟು ಕಣ್ಣೀರಿಂದ ಬಂದಿದಾರಲ್ಲ, ಈ ಈ ಕಣ್ಣೀರನ್ನ ಬದಲು ಮಾಡಕ್ ದೇವರಿಂದ ಆಗತ್ತಾ?
இவர்கள் இவ்வளவு கண்ணீரோடு வந்திருக்கிறார்களே, இந்த கண்ணீரை மாற்ற ஆண்டவரால் முடியுமா? வேதம் சொல்லுகிறது, அவர் திரளான ஜனங்களை தொட்டு அவர்களை சுகப்படுத்தினார்.
ವಾಕ್ಯ ಹೇಳುತ್ತೆ, ವಾಕ್ಯ ಹೇಳುತ್ತೆ, ಅನೇಕ ಜನರನ್ನ ಮುಟ್ಟು ಆತನ ಗುಣಪಡಿಸಿದ್ನು ಅಂತ ಹೇಳಿ.
இந்த கால வேளையில உன் அழுகையை ஆண்டவர் அறிந்திருக்கிறார்.
ಈ ಬೆಳಗಿನ ವೇಳೆಯಲ್ಲಿ ನಿನ್ನ ಕಣ್ಣೀರನ್ನ ದೇವ್ರು ನೋಡಿದ್ದಾರೆ.
இந்த நேரத்தில் இந்த கிராமத்தில் நீங்கள் பலப்பட்ட கிராமத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள்.
ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ಅನೇಕ ಹಳ್ಳಿಗಳಿಂದ ನೀವು ಬಂದಿದ್ದೀರಾ,
நீங்கள் அநேகர் கா பஸ்ஸிலே வந்திருக்கிறீர்கள்.
ನೀವು ಅನೇಕ ಜನರು ಬಸ್ಸಲ್ಲಿ ಬಂದಿದ್ದೀರಾ, ಅನೇಕ ಜನರು ನಡ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ದೀರಾ, ಅನೇಕ ಹೃದಯವನ್ನ ದೇವರು ನೋಡಿದ್ದಾರೆ.
அநேகர் கால்நடையாய் வந்திருக்கிறீர்கள். அநேகருடைய இருதயங்களை அவன் பார்க்கிறார். நீங்கள் அநேகர் அழுது கொண்டு வருகிறீர்கள்.
ನೀವು ಅನೇಕ ಜನ ಕಣ್ಣೀರಿಂದ ಬಂದಿದ್ದೀರಾ.
ஆண்டவரே, என் வீட்டுடைய பிரச்சனை மாறவில்லையே, என் கவலை மாறவில்லையே, எனக்கு ஏதாகிலும் ஒரு காரியத்தை செய்யும் என்று சொல்லி பலவிதமான கவலைகளோடு வந்திருக்கிறோம்.
ದೇವರೇ, ನನ್ನ ಕುಟುಂಬದ ಪರಿಸ್ಥಿತಿ ಬದಲಾಗ್ತಿಲ್ವೇ, ನನ್ನ ಚಿಂತೆ ಬದಲಾಗ್ತಿಲ್ವೇ, ನನಗೇನಾನ ಒಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಮಾಡು ಹಂಗಂತೇಳಿ ಅನೇಕ ಜನರು ಕಣ್ಣೀರಿಂದ ಚಿಂತೆಯಿಂದ ಬಂದಿದ್ದೀರಾ.
ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை நான் துடைப்பேன்.
ದೇವ್ರು ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ. ನಿನ್ನ ಕಣ್ಣೀರನ್ನ ನಾನು ಒರೆಸ್ತೀನಿ ಅಂತ. ಆಮೇಲೆ ಅಲ್ಲಿ ಕರಗಳ
அல்லேலூயா. ஆண்டவர் எப்படி கண்ணீரை துடைப்பார்?
ದೇವ್ರು ಹೆಂಗೆ ಕಣ್ಣೀರನ್ನ ಒರೆಸ್ತಾರೆ?
முதலாவதாக வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவரிடத்தில் தேடுகிறவர் தேடுகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தேடுகிறவருக்கு பலன் உண்டும் என்பதை
ಮೊದಲನೇದಾಗಿ ವಾಕ್ಯ ಕರೆಕ್ಟಾಗಿ ಬರ್ದಿದೆ, ಅವ್ರ ಹತ್ರ ಅವ್ರ ಹತ್ರ ಹುಡುಕುವವನು ಅವ್ ಅವ್ರು ಇದ್ದಾರೆ ಅಂತೇಳಿ, ಅವರನ್ನ ಹುಡುಕುವವನಿಗೆ ಪರಿಹಾರ ಐತೆ ಅಂತೇಳಿ ನೀವು ನಂಬಬೇಕು.
நீங்கள் நம்ப வேண்டும். முதலாவதாக அவரை நம்ப வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
ಮೊದಲನೇದಾಗಿ ಆತನನ್ನು ನಂಬಬೇಕು.
ஒரு சமயத்திலே, அந்த காலத்திலே ஆசாரியர்கள் நடந்து போகும்போது அவர்கள் ஆசாரியர் வருகிறார் என்று முன்னாலே சொல்லுவார்கள்.
ಒಂದು ಸಮಯದಲ್ಲಿ, ಆ ಕಾಲದಲ್ಲಿ ಯಾಜಕರು ನಡ್ಕೊಂಡು ಹೋಗುವಾಗ ಅವ್ರು ಯಾಜಕರು ಬರ್ತಾರಂತ ಮುಂಚೆನೆ ಹೇಳ್ತಾ ಹೇಳುವಾಗ ಯಾಜಕರನ್ನ ಯಾರು ಮುಟ್ಟಕ್ಕಾಗಲ್ಲ.
அவரை யாரும் தொட முடியாது. இப்படியான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது.
ಈ ಈ ತರ ಒಂದು ಸಮಯದಲ್ಲಿ ಹನ್ನೆರಡು ವರ್ಷ ಕಾಲದಲ್ಲಿ
பனிரெண்டு வருஷமாக பெரும் பாடு உள்ள ஒரு ஸ்திரீ இருக்கிறாள்.
ರಕ್ತ ಕುಸುಮ ರೋಗಿ ಒಬ್ಬಳಿದ್ದಾಳೆ.
அவருடைய வாழ்க்கையில அநேக காசுகள் டாக்டரிடத்திலே செலவித்து விட்டாள்.
ಅವಳ ಜೀವಿತದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಹಣಗಳು they doctor ಬಳಿಗೆ ಖರ್ಚು ಮಾಡಿದ್ಲು.
அவள் ஆஸ்திகள் எல்லாவற்றையும் இழந்து விட்டாள்.
ಅವಳ ಆಸ್ತಿ ಎಲ್ಲವನ್ನೂ ಖರ್ಚು ಮಾಡಿದ್ಲು.
அந்த நிலைமையிலே அவள் என்ன நினைக்கிறாள்?
ಆ ಒಂದು ಸಮಯದಲ್ಲಿ ಅವಳು ಏನ್ ನೆನೆಸ್ತಿದ್ದಾಳೆ ಅಂದ್ರೆ, ಈ ಯಾಜಕನ ನಾನು ಮುಟ್ಟಿದ್ರೆ ನನಗೆ ಗುಣವಾಗತ್ತೆ ಅಂತ ನಂಬಿದ್ಲು.
இந்த ஆசாரியனை நான் தொட்டால் நமக்கு சுகமாகுமோ என்று நம்புகிறாள். ஆனால் அவரை தொட முடியவில்லை.
ಆದ್ರೂ ಅವ ಅವರನ್ನ ಮುಟ್ಟಕ್ಕಾಗ್ತಾ ಇಲ್ಲ.
திரளான ஜனங்கள் அவளை சூழ்ந்து கொண்டது.
ಯಾಕಂದ್ರೆ ದೇವರ ಸುತ್ತಲೂ ಜನಗಳು ತುಂಬಿದ್ರು.
அப்போது அவள் ஒரு முடிவெடுக்கிறாள்.
ಆವಾಗ ಅವಳನ್ನು ತೀರ್ಮಾನ ಮಾಡ್ತಾಳೆ,
இந்த ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டால்
ಈ ದೇವರ ಬಟ್ಟೆಯಾದ್ರೂ ಮುಟ್ಟಿದ್ರೆ ನಾನ್ ನಿಜವಾಗ್ಲೂ ಬಿಡುಗಡೆ ಹೊಂದುತ್ತೀನಿ ಅಂತೇಳಿ
எனக்கு கட்டாயம் விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி அங்கு தள்ளுங்கள் என்று சொல்லி தொட முடியவில்லை.
ಅವರು ಮುಟ್ಟಕ್ಕಾಗದೆ ಅವಳಿಗೆ ಗೋಳಾಡ್ತಿದ್ದಾಳೆ.
உடனே அந்த ஸ்திரீ என்ன பண்ணுகிறாள்?
ತಕ್ಷಣ ಆ ಸ್ತ್ರೀ ಏನ್ ಮಾಡ್ತಿದ್ದಾಳೆ, ಒಂದೇ ಒಂದು ಕಾರ್ಯವನ್ನ ಮಾಡ್ತಾಳೆ, ತಕ್ಷಣ ಕೆಳಗೆ ಬೀಳ್ತಾಳೆ.
ஒரே ஒரு காரியத்தை பண்ணுகிறாள். பொத்து என்று கீழே விழுகிறாள். அந்த சிறு பிள்ளை ஊர்ந்து போறதை போல
ಆ ಚಿಕ್ಕ ಮಗಳು ಅದು ದೇಕ್ಕೊಂಡು ಹೋಗೋ ತರ
அதே போல இவள் அப்படி ஊர்ந்து ஊர்ந்து கால்களுக்கு இடையிலே போகிறாள்.
ಅವ್ರು ಎಲ್ಲ ಜನಗಳ ಕಾಲುಗಳ ಮಧ್ಯದಲ್ಲಿ ತೇಕೊಂಡು ಹೋಗ್ತಾಳೆ.
அப்போ அந்த கால்கள் மத்தியில போகும்போது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
ಆ ಕಾಲುಗಳ ಮ ಅವ್ರ ಕಾಲ್ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಕಾದ್ರೆ ಬಹಳ ಕಷ್ಟದಲ್ಲಿ ಇರುತ್ತೆ.
அநேகருடைய புழுதிகள் அவள் கண்ணிலே மூக்குல பட்டிருக்கும்.
ಅನೇಕ ಜನರು ನಡಿವಾಗ ಧೂಳು ಕಣ್ಣಿಗೆ ಮೂಗಿಗೆ ಹೋಗಿರುತ್ತೆ.
அநேகருடைய செருப்புடைய அழுக்குகள் அவளை பட்டிருக்கும்.
ಅನೇಕ ಚಪ್ಪಲಿ ಆ ಧೂಳುಗಳಲ್ಲಿ ಕಣ್ಣು ಮಖದಲ್ಲಿ ಬಿದ್ದಿರುತ್ತೆ.
இப்படி அவள் முன்னே போகிறாள்.
ಆದ್ರೂ ಅವಳು ಬಿಡದೆ ನೋಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾಳೆ.
அவளுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருந்தது, அந்த இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டால்
ಅವಳಿಗೆ ಒಂದೇ ಒಂದು ನಂಬಿಕೆ ಇತ್ತು, ದೇವರ ಬಟ್ಟೆ ಆದ್ರೂ ಆ ಯಾಜಕನ ಬಟ್ಟೆ ಆದ್ರೂ ಮುಟ್ಟಬೇಕು ಅಂತೇಳಿ ನನಗೆ ನಿಜವಾಗ್ಲೂ ಬಿಡುಗಡೆ ಆಗತ್ತೆ ಅಂತೇಳಿ.
எனக்கு கட்டாயம் விடுதலையாகும் என்று நம்பினாள். அவளது வாழ்க்கையிலே அவளுக்கு காணப்பட்ட விசுவாசம்.
ಅವಳ ನಾವು ಜೀವಿತ ಕೊಂಡಿರುವಂತ ನಂಬಿಕೆ.
அப்போது யாரும் அவளை பார்க்காத நேரத்திலே
ಅವಳು ಯಾರನ್ನ ಅವಳನ್ನು ನೋಡಿದಂತ ಸಮಯದಲ್ಲಿ
அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை அவள் தொட்டு விட்டாள்.
ಅವರು ಬಟ್ಟೆಯನ್ನು ಗುಂಡಿಯನ್ನ ಮುಟ್ಟಿದ್ಲು.
நீங்கள் அநேக படங்களை பார்க்கலாம்.
ಅನೇಕ ಪಿಕ್ಚರ್ಗಳನ್ನು ನೋಡ್ಬೋದು.
அந்த படத்துல கீழே இருந்து ஒரு ஸ்திரீ ச அவருடைய வஸ்திர தொடுறதை நீங்க பார்க்கலாம்.
ಆ ಅನೇಕ ಪಿಕ್ಚರಲ್ಲಿ ಬರೆದಿರ್ತಾರೆ ದೇವರ ಬಟ್ಟೆ ತುದಿಯೆಲ್ಲ ಮುಟ್ಟೋದನ್ನ.
நல்லா கவனிங்க. அப்போ அந்த படம் எதுக்குன்னு இருக்கு நானும் யோசித்தேன்.
ಆ ಪಿಕ್ಚರ್ಗಳು ಯಾಕೆ ಐತೆ ಅಂತ ಸೇವಕರು ನೆನೆಸುವಾಗ, ಆದ್ರೆ ಪಂಡಿತರು ಹೇಳ್ತಾರೆ,
ஆனா வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், அவள் ஊர்ந்து போனாலாம்.
ಅವಳು ದೇಕ್ಕೊಂಡು ಹೋದ್ಲಂತೆ.
அப்ப எவ்வளோ கஷ்டம் பாருங்க.
ಅವಳು ಎಷ್ಟು ಕಷ್ಟಪಟ್ಟಿರ್ಬೇಕು ಹೇಳ್ರಿ.
அவரை சுற்றி ஒரு கும்பல் இருக்கும்.
ಅವಳು ಸುತ್ತಲೂ ಒಂದು ಗುಂಪು ಗುಂಪೈತೆ, ಆದ್ರೆ ಇವಳು ಇವಳಿಗೊಂದು ನಂಬಿಕೆ, ಏನಾನ ಮಾಡೇ ಬಟ್ಟೆ ನಾನು ಬಿಡುಗಡೆ ಹೊಂದಬೇಕು.
ஆனால் இவளுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. எப்படியா தொட்டுட்டா நம்ம சுகம் அடைஞ்சிடலான்னு சொல்லி, அதாவது அந்த நேரத்தில் உள்றது ரொம்ப கஷ்டம்.
ಆ ಟೈಮಲ್ಲಿ ಅವ್ರ ಕೆಳಗೆ ಬಿದ್ದು ದೇವ್ಕೊಂಡು ಹೋಗೋದು ಭಾಳ ಕಷ್ಟ.
அதில் ஒருத்தன் அப்படி காலை வச்சுட்டு நிற்பான்.
ಅವನೊಬ್ಬ ಒಬ್ಬ ಕಾಲು ಹಿಡ್ಕೊಂಡು ನಿಂತಿರ್ತಾನೆ, ಅವನ ಕಾಲನ್ನು the the ಬಿಡಿಸಿ ಹೋಗ್ಬೇಕು ಅವಳು.
அப்போ அவன் காலை தள்ளி விட்டுட்டு இந்த அம்மா போயிருக்கோம். அப்போ இதை போய் தொலைடா போன்னு விட்டுருப்பான்.
ಅವನು ಬಿಟ್ಟು ಹೋದ್ರೆ ಹೋಗ್ಲಿ ಅಂತ ಬಿಟ್ಟಿರ್ತಾನೆ.
அப்போ எத்தனை பேர் அந்த அம்மா யோசிச்சிருப்பான்.
ಆ ಥರ ಎಷ್ಟು ಥರ ಯೋಚ ಜನಗಳು ಯೋಚನೆ ಮಾಡಿರ್ಬೇಕು.
இன்னைக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரன் ஏசா நீங்கள் இயேசுவை கும்பிட மாட்டேங்கிறீங்க,
ಎಷ್ಟು ಜನ ಬೈದರೆ ಪ ನೀವು ಚರ್ಚಿಗೆ ಬರಲ್ಲ, ಊರಿನವನು ಏನಾನ ಹೇಳಿದ್ರೆ ಚರ್ಚಿಗೆ ಬರಲ್ಲ.
ஊருக்காரன் சொன்னால் நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் ஆண்டவருக்காக வைராக்கியம் வாழ்ந்தா
ಒಂದೇ ಒಂದು ಹೇಳ್ತೀನಿ ಕೇಳ್ರಿ, ನೀವು ದೇವರಿಗೋಸ್ಕರ ವೈರಾಗ್ಯವಾಗಿ ಜೀವಿಸಿದ್ರೆ ನಮಗೆ ವಿರೋಧ ನಿಮಗೆ ವಿರೋಧ ಯಾರು ನಿಲ್ಲಲ್ಲ.
நமக்கு விரோதமாக எவனும் நிற்க முடியாது. அவர் பெரிய தேவன்.
ಆಮೇಲೆ ಅಷ್ಟು ದೊಡ್ಡ ದೇವರು ನಮ್ಮ ದೇವರು. ಆಮೇಲೆ
அதை நம்ம வந்து வாழ்க்கையை ருசித்து பார்த்துருக்குறோம்.
ನಾವು ಜೀವಿತವನ್ನು ರುಚಿಸಿ ನೋಡಿದ್ದೇವೆ.
நான் சொல்கிற காலை வேளையில்,
ನಾನು ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ಹೇಳುವಂಥ ಸಮಯದಲ್ಲಿ, ಈ ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ
இந்த காலை வேளையில் இரத்த சம்பந்தமான வியாதி உள்ளவங்க
ರಕ್ತ ಕುಸುಮ, ಆ ರಕ್ತ ರೋಗವುಳ್ಳವರು ಇಲ್ಲಿ ಯಾರನ್ನ ಇದ್ರೆ ದೇವ್ರು ಬಿಡುಗಡೆ ಕೊಡ್ತಾರೆ.
யாராட்டும் இங்கே இருந்தால் கர்த்தர் சுகம் கொடுப்பார். இது வந்து கர்த்தர் கட்டாயம் இந்த அற்புதம் செய்கிறார்.
ದೇವರು ಖಂಡಿತವಾಗಿ ರೋಗವನ್ನು ಬಿಡುಗಡೆ ಕೊಡ್ತಾರೆ.
ஹீல், இந்த ஹீல் நடக்குதுங்க, இருக்குதா?
ಈ ಬಿಡುಗಡೆ ಉಂಟು ಉಂಟು.
ரைட். ஆண்டவர் இன்னைக்கு அற்புதம் செஞ்சிட்டார்.
ದೇವರು ಇವತ್ತು ನಿಮಗೆ ಬಿಡುಗಡೆ ಕೊಟ್ಟರು.
எந்த வார்த்தை எந்த வார்த்தை பிரசங்கப்படுதோ
ಅದನ್ನ ನಂಬಬೇಕು ನೀವು. ಯಾವ ವಾಕ್ಯ ಯಾವ ವಾಕ್ಯ ಪ್ರಕಟ ಬರುತ್ತೋ ಆವಾಗ ದೇವರು ಅದ್ಭುತ ಮಾಡಿದ್ರು.
ஆண்டு அற்புதம் செய்தார். இது வந்து நான் இதுவரை என்னுடைய ஊழியத்தில் பார்த்த காரியம்.
ಈ ಇಲ್ಲಿವರೆಗೆ ಆ ಥರ ಜೀವಿತದಲ್ಲಿ ನೋಡಿದಂಥ ಕಾರ್ಯ.
நான் எவ்வளோ செய்தி எடுக்க தான் ரொம்ப முட்டிட்டு இருந்தேன்.
ನಾನು ಎಷ್ಟೋ ಏನು ಸೇ ವಾಕ್ಯ ಕೊಡಬೇಕು ಅಂತ ಭಾಳ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಿದ್ರು.
அப்புறம் வெளியே போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன்.
ಹೊರಗಡೆ ಕುತ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತಿದ್ರು.
எதுவுமே எனக்கு வரல.
ಸೇವಕರಿಗೆ ಯಾವುದೂ ಬರಲಿಲ್ಲ.
அப்போதுதான் இயேசு ஒரு காரியத்தை சொன்னார்,
ಆವಾಗಲೇ ಯೇಸು ದೇವರು ಒಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಹೇಳಿದ್ರು,
நான் என்னுடைய கண்ணீரை நினைவு கூறுங்கள்,
ಅದು ನನ್ನ ಕಣ್ಣೀರನ್ನು ನೀನು ನೆನಪು ಮಾಡು ಅಂತೇಳಿ.
என் ஜனங்களுக்காக நான் கண்ணீர் விட்டேன்,
ನನ್ನ ಜನಗಳಿಗೋಸ್ಕರ ನಾನು ಕಣ್ಣೀರನ್ನು ಕ ಸುರಿಸಿದ್ದೀನಿ ಅಂತ, ನಾನು ಜನಗಳಿಗೋಸ್ಕರ ಪಶ್ಚಾತ್ತಾಪ ಪಡ್ ಪಡ್ತಿದ್ದೀನಿ.
என் ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். அப்ப பாருங்க, ஆண்டவர் அநேகருடைய கண்ணீரை பார்க்கிறார்.
ನೋಡಿ, ದೇವರು ಅನೇಕ ಕ ಜನರ ಕಣ್ಣೀರನ್ನು ನೋಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
இன்னைக்கு ஆண்டவர் இந்த கண்ணீரில் அந்த ஸ்திரியை சுகப்படுத்துகிறார்.
ಇವತ್ತು ಆ ನಿನ್ನ ಕಣ್ಣೀರನ್ನ ದೇವರು ಬಿಡುಗಡೆ ಕೊಡ್ತಾರೆ.
இந்த கால வேளையில உங்கள் சரீரத்திலே பலவிதமான வியாதிகளோடு இங்க வந்திருக்கிறீங்க.
ಈ ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ನಿನ್ನ ಶರೀರದಲ್ಲಿ ಅನೇಕವಾದ ಕಾರ್ಯಗಳು ರೋಗದಿಂದ ಬಂದಿದೆಯಾ, ಅದು ಯಾವ ರೋಗವಾದರೂ ಸರಿ, ಅದು ಯಾವ ಕಾರ್ಯ ಆದರೂ ಸರಿ,
அந்த வியாதிகள் எதுவா இருந்தாலும் சரி, அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, ஆண்டவரால் முடியாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை.
ದೇವರಿಂದ ಆಗದಂಥ ಕಾರ್ಯ ಲೋಕದಲ್ಲಿ ಒಂದೂ ಇಲ್ಲ.
ஒரு சமயத்தில் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படி என்று சொல்லுகிறாள்.
ಒಂದು ಸಮಯದಲ್ಲಿ ದಾವೀದನ ಕುಮಾರನೇ ನನ್ನನ್ನು ಕರುಣಿಸು, ದಾವೀದನ ಕುಮಾರನೇ ನನ್ನನ್ನು ಕರುಣಿಸು ಅಂತೇಳಿ ಒಂದು ಒಬ್ಬ ಕೂಗ್ತಿದ್ದಾನೆ.
அவ பாருங்க, அந்த வாழ்க்கையுடைய காரியம் என்ன?
ಅವಾಗ ನೋಡ್ರಿ, ಆ ಅವನ ಜೀವಿತ ಕಾರ್ಯವೇನು?
அவர்கள் அழுந்து அழுது அவள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாள்.
ಅವರ ಅತ್ತು ದೇವರನ್ನು ನೋಡ್ಕಾರದ್ಲು.
இந்த கால வேளையில நீங்க குடும்ப கவலையோடு வந்திருக்கலாம், அநேக நாட்கள் உங்களுடைய பிரச்சனையாய் வந்திருக்கலாம்.
ಈ ಬೆಳಗಿನ ವೇಳೆಯಲ್ಲಿ ನೀವು ಕುಟುಂಬದ ಕಷ್ಟದಿಂದ ಬಂದಿರ್ಬೋದು, ಅನೇಕ ದಿವಸದ ನಿಮ್ಮ ಪ್ರಾಬ್ಲಮ್ಗಳು ಇರ್ಬೋದು.
ஆண்டவர் சொல்றாரு, மகளே மகனே, உன் பிரச்சனை அன்னைக்கு முடிஞ்சிச்சு.
ದೇವ್ರು ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ, ಮಗಳೇ ಮಗನೇ, ನಿನ್ನ ಇವತ್ತಿಗೆ ನಿನ್ನ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಕೊನೆ.
அல்லேலூயா. அவர் அன்னைக்கு அந்த நாட்டில் செய்த அதே அற்புதத்தை
ಆವತ್ತು ಆಗಿನ ಕಾಲದಲ್ಲಿ ದೇವ್ರು ಮಾಡಿದಂಥ ಅದ್ಭುತವನ್ನ, ಅದೇ ಅದ್ಭುತವನ್ನ ಇವತ್ತು ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ.
அதே அற்புதத்தை இன்னைக்கு செய்கிறார். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ನೀನು ಚಿಂತೆ ಮಾಡುವಂಥ ಅವಶ್ಯಕತೆ ಏನಿಲ್ಲ.
வேதம் சொல்லுகிறது, அவர் கண்ணீரை துடைக்கிறவர்.
ವಾಕ್ಯ ಹೇಳುತ್ತೆ, ನಿನ್ನ ಕಣ್ಣೀರನ್ನು ಒರೆಸುವಂಥ ದೇವರಾಗಿದೆ.
இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கையில அப்ப நீங்க ஒரு சந்தேகமா இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம்,
ಈ ಕಾ ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ನಿನ್ನ ಜೀವಿತದಲ್ಲಿ ಹಂಗಂದ್ರೆ ನೀವು ಒಂದು ಸ ಅನುಮಾನದಿಂದ ಒಂದು ಕಾ ಪ್ರಶ್ನೆ ಮಾಡ್ಬೋದು,
என் உள்ளத்துல உள்ளது அவருக்கு தெரியுமா?
ನನ್ನ ಹೃದಯದಲ್ಲಿರೋದು ಆತನಿಗೆ ಗೊತ್ತಾ?
என் பிரச்சனை அவருக்கு தெரியுமா?
ನನ್ನ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆತನಿಗೆ ಗೊತ್ತಾ?
எல்லாரும் அவருக்கு தெரியுமா?
ಎಲ್ಲ ಎಲ್ಲರ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆತನಿಗೆ ಗೊತ್ತಾ?
வேதத்திலே பர்த்திமேயு என்ற ஒரு குருடன் இருக்கிறான்.
ಸತ್ಯವೇದದಲ್ಲಿ ಬರ್ತಿಮ ಕುರುಡ ಒಬ್ಬಿದ್ದ ಹುಟ್ಟು.
அந்த குருடனுடைய வாழ்க்கையில அவனை ரோட்டுக்கு சந்தைக்கு போய் அவன் இது விளையாட்டு காமித்து ரூபாயை வாக்குவான்.
ಅವನ ಕುರುಡನ ಜೀವಿತದಲ್ಲಿ ಅವನು ಕುರುಡ, ಅವನು ಹೋಗಿ ಸಂತೆಯಲ್ಲಿ ಹೋಗಿ ಯಾವ್ದನ್ನ ಗೊಂಬೆನ ಆಟ ಆಡಿಸಿ ದುಡ್ಡು ತಗೊಂತಿದ್ದ.
அவனுக்கு வந்து ஒரு ஆடு இருந்துச்சு.
ಅವನಿಗೊಂದು ಮೇಕೆ ಇತ್ತು,
அடுத்தது வந்து அந்த புறா ரெண்டு இருந்துச்சு.
ಒಂದೆರಡು ಇದು ಪಾರಿವಾಳ ಇತ್ತು.
அந்த புறா இந்த ஆடு வந்து அவனை சந்தைக்கு நேராக கூட்டிட்டு போயிடும்.
ಆ ಅವನನ್ನೇ ಆ ಕುರುಡ ಅವನು ಆ ಮೇಕೆ ಏನು ಮಾಡುತ್ತೆ, ಅವನಿಗೆ ಸಂತೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗುತ್ತೆ.
அந்த புறாவை வேடிக்கை காமித்து அவன் காசு வாங்குவான்.
ಅವನು ಪುರಾಣ ಇಟ್ಟು ಅವನು ಗೊಂಬೆ ಥರ ಆಡಿಸಿ ಅವನು ದುಡ್ಡು ತಗೊಂತಿದ್ದ.
ஒரு சமயத்திலே அவனுடைய மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை.
ಒಂದು ಸಮಯದಲ್ಲಿ ಹೆಂಡತಿಗೆ ಹುಷಾರಿರ್ಲಿಲ್ಲ.
அப்போ ஆண்டவர்ட்ட ஜெபித்தான்,
ದೇವನ ಹತ್ರ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದ್ರು, ದೇವ್ರೇ
ஆண்டவரே என்னுடைய ஆடை உமக்கு கொடுக்குறேன்
ಈ ಮೇಕೆಯನ್ನ ನಾನು ನಿನಗೆ ಕೊಟ್ಬಿಡ್ತೀನಿ ಹಂಗಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟ.
அப்படின்னு சொல்லிட்டான். ஆடை ஆண்டவர் கொடுத்துட்டான்.
ಮೇಕೆನ ದೇವ್ರಿಗೆ ಕೊಟ್ಬಿಟ್ಟ.
ஆண்டவர் சுகப்படுத்திட்டார்.
ದೇವರ ಎಂಟು ದಿನ ಸು ಬಿಡುಗಡೆ ಕೊಟ್ಟರು.
ரெண்டாவதாக அவன் மகளுக்கும் உடம்பு சரியில்லை.
ಎರಡನೇದಾಗಿ ಮಗಳಿಗೂ ಹುಷಾರಿರಲಿಲ್ಲ.
இப்போ என்ன செய்யறது?
ಈಗೇನು ಮಾಡ್ತವೆ, ಏನು ಮಾಡಬೇಕು ಈಗಲೂ ಮತ್ತೆ ಅವನೇನು ಮಾಡ್ತಾನೆ,
இப்பவும் அவன் என்ன செய்யறான்? அப்போ அந்த இந்த புறாவையும் ஆண்டவர் கொடுத்துட்டான்.
ಆ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿ ಆ ಪಾರಿವಾಳನ ದೇವ್ರಿಗೆ ಕೊಟ್ಬಿಟ್ಟ.
அப்போ இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ எல்லாத்தையும் இழந்து போய் உன் வியாபாரத்தை உன் தொழிலை அநேக காரியங்களை இழந்து போய் நீங்கள் நீங்கள் வந்திருக்கலாம்.
ಈಗ ನೋಡ್ರಿ, ಅವನು ದೇವ್ರು ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ, ನೀನು ಎಲ್ಲವನ್ನೂ ಕಳ್ಕೊಂಡು, ವ್ಯಾಪಾರವನ್ನು ಕಳ್ಕೊಂಡೆ, ನಿನ್ನ ಬಟ್ಟೆ ಬಿಸ್ನೆಸ್ಸನ್ನು ಕಳ್ಕೊಂಡೆ, ಎಲ್ಲವನ್ನು ಕಳ್ಕೊಂಡು ಈಗ ಬಂದಿರ್ಬೋದು.
ஆண்டவர் சொல்றாரு, நான் எல்லாம் திரும்ப தருவேன்ப்பா.
ದೇವ್ರು ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ, ಎಲ್ಲವನ್ನು ಮತ್ತೆ ಅವ್ರು ಹಿಂದಿರುಗಿ ಕೊಡ್ತೀನಿ.
அல்லேலூயா.
ಅಲ್ಲೆಲ್ಲಿಯ ಅವನು ಅವನು ಹೇಳ್ತಿದ್ದಾನೆ ನೋಡ್ರಿ, ದೇ ದಾವೀದನ ಕುಮಾರನೇ ನನ್ನನ್ನು ಕರುಣಿಸು, ನನ್ನನ್ನು ಕರುಣಿಸು.
அவன் சொல்றான் பாருங்க, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், இரங்கும். எல்லாரும் சொன்னாங்க, சத்தம் போடாத,
ಎಲ್ಲರೂ ಹೇಳಿದ್ರು, ಗಲಾಟೆ ಮಾಡಬೇಡ, ನೀ ಸುಮ್ಮನಿರು.
அமைதியாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ಎಲ್ಲರೂ ಸುಮ್ಮನಿರು ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
ஆனால் அவன் கேட்கல.
ಆದರೂ ಅವನು ಕೇಳಲಿಲ್ಲ.
அவர் சத்தம் அதிகமாய் விட்டான்.
ಇನ್ನು ಅವ್ರು ಹೇಳ್ದಂಗೆಲ್ಲ ಇವನು ಕೂಗಾಡ್ ಜಾಸ್ತಿ ಕೂಗ್ತಿದ್ದ.
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அநேக நேரத்தில்
ಇವತ್ತು ನಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ನಾವು ಅನೇಕ ಸಮಯದಲ್ಲಿ ನಾವು ಅನೇಕ ಸಮಯದಲ್ಲಿ ನಾವು ಕೂಗ್ತೀವಿ ಬಂದು.
நம்ம வந்து சத்தமிடுறோம். அநேகர் சொல்லுவாங்க, அநேகர் சொல்லுவாங்க, இப்படி ஜெபம் பண்ணுற ஆண்டவர் எப்படி கேட்பார், சும்மா இரு, இப்படி கத்திட்டு இருக்க, உன் வாழ்க்கையிலெல்லாம் மாறுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ಅನೇ ಅನೇಕರು ಹೇಳ್ತಾರೆ, ನೀನು ಹಿಂಗೆ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತೀಯಾ, ಹೆಂಗೆ ಕೇಳ್ತಾರೆ ಅಂತ. ನೀನು ಸುಮ್ಮನಿರು, ನೀನು ಹಿಂಗೆ ಕೂಗ್ತಿದ್ಯಾ, ನಿನ್ನ ಜೀವಿತದಲ್ಲೆಲ್ಲ ಬದಲಾಗುತ್ತಾ ಹಂಗಂತೇಳಿ ಎಲ್ಲ ಭಾಳ ಜನ ಹೇಳ್ತಾರೆ.
ஆனால் வேதம் சொல்லுது, நம் இருதயத்தில் இருக்கிறதை அவர் அறிந்திருக்கிறார்.
ಆದರೆ ವಾಕ್ಯ ಹೇಳುತ್ತೆ, ನಮ್ಮ ಹೃದಯದಲ್ಲಿ ಇರೋದನ್ನು ಆತನು ಅರ್ತಿದ್ದಾನೆ. ಅಲ್ಲೆಲ್ಲಿಯ
ஆமாம், அவர் வந்து இருதயத்தை பார்க்காரு.
ಆತನ ಹೃದಯವನ್ನು ನೋಡುವಂಥ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ.
நம்ம சாமிக்கு தீட்டுலாம் ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ನಮ್ಮ ಸ ದೇವರಿಗೆ ಅಂಟು ಮುಂಟೇನೂ ಇಲ್ಲ. ನಮ್ಮ ದೇವರಿಗೆ ಆ ಥರದ್ದು ಇಲ್ಲ.
நம்ம ஆண்டவர் இருதயத்தை மட்டும்தான் பார்ப்பார்.
ನಮ್ಮ ದೇವರ ಹೃದಯವನ್ನು ನೋಡುವಂಥ ದೇವರು.
வாசிக்கலாம்.
ಓದೋಣ.
ஆண்களிலே ஒருவரும் பெண்களிலே ஒருவரும் வாசியுங்கள்.
ಗಂಡ್ಮಕ್ಳಲ್ಲಿ ಒಬ್ಬರು, ಹೆಣ್ಮಕ್ಳಲ್ಲಿ ಒಬ್ಬರು ಓದ್ರಿ.
யோவான் சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் கடைசி ரெண்டு வசனத்தை வாசிக்கலாம்.
ಯೋಹಾನ ಸುವಾರ್ತೆ ಎರಡನೇ ಅಧ್ಯಾಯ ಕೊನೆ ಎರಡು ವಾಕ್ಯ ವಚನವನ್ನು ಓದ್ರಿ.
ಯೋಹಾನ ಎರಡು.
ಯೋಹಾನ ಎರಡು ಲಾಸ್ಟ್ ಎರಡು ವಚನ.
ಆದರೆ ಯೇಸು ಎಲ್ಲರನ್ನೂ ಬಲ್ಲವನಾದುದರಿಂದ ಅವರಿಗೆ ವ- ಅವರಿಗೆ ವಾ- ಅವರಿಗೆ ವಶ ವಶವಾಗಲಿಲ್ಲ.
ಹಾಂ ಹಾಂ ಹಾಂ
ಆತನು ಪ್ರತಿ ಮನುಷ್ಯನ ಆಂತರ್ಯವನ್ನು ತಿಳಿದವನಾದ ಕಾರಣ ಯಾವನು ಯಾವ ಮನುಷ್ಯನ ವಿಷಯದಲ್ಲಿಯೂ ಆತನಿಗೆ ಸಾಕ್ಷಿ ಕೊಡಬೇಕಾದ ಅವಶ್ಯ ಅವಶ್ಯವಿರಲಿಲ್ಲ.
ಹಾಂ ಹಾಂ ಕತೆ ಇಲ್ಲ. ಆಮೇಲೆ ಪಡಿಪ.
ம் ம் ம்
ಆತನು ಪ್ರತಿ ಮನುಷ್ಯನ ಆಂತರ್ಯವನ್ನು ತಿಳಿದವನಾದ ಕಾರಣ ಯಾವನೋ ಯಾವ ಮನುಷ್ಯನ ವಿಷಯದಲ್ಲಿಯೂ ಆತನಿಗೆ ಸಾಕ್ಷಿ ಕೊಡಬೇಕಾದ ಅವಶ್ಯವಿರಲಿಲ್ಲ.
ಆಮೇಲೆ ಹಂಗೆ ನೋಡ್ರಿ,
ம் அப்போ பாருங்க, அந்த நேரத்தோட இருதயத்தில் காணப்படுறது எல்லாத்தையுமே
ಆ ಸಮಯದಲ್ಲಿ ಹೃದಯದಲ್ಲಿ ಬರುವಂಥ ಎಲ್ಲವನ್ನು ಆತನು ಗೊತ್ತು.
ஆண்டவர் அறிஞ்சிருக்காரு. நீங்கள் வீட்டில் போய் இந்த பர்த்தி போய் நல்லா வாசிக்கலாம்.
ಮನೇಲಿ ಹೋಗಿ ಬರ್ತಿಮ ಕುರುಡನ ಬಗ್ಗೆ ಹೋದ್ರಿ, ಅವನ ಜೀವಿತದಲ್ಲಿ
அப்போ அந்த வாழ்க்கையில் அவனை அவனை பார்த்து கூப்பிடுதார்.
ಅವನು ಅವನನ್ನು ನೋಡಿ ದೇವರು ಕರೀತಿದ್ದಾರೆ, ಮುಗಿತಾ.
மேட்ரு முடிஞ்சிட்டா? அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எல்லா ப்ராப்ளம் ஒன்றும் நடக்காமல் இருந்தாலும்
ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಕೂಡ ಎಷ್ಟೇ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಬಂದರು, ಏನೇ ಪ್ರಾಬ್ಲಮ್ ನಡೀದೇ ಇದ್ದರೂ ಕೂಡ ನೀನು ಚಿಂತೆ ಮಾಡಬೇಡ.
நீ கவலைப்படக்கூடாது. அவர் தான் அற்புதம் செய்கிறவர்.
ಆತನೇ ಅದ್ಭುತ ಮಾಡುವಂಥ ದೇವರು.
அவரால் செய்ய முடியாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை,
ಆತನಿಂದ ಆಗದಂಥ ಕಾರ್ಯ ಒಂದೂ ಇಲ್ಲ, ಏನೂ ಇಲ್ಲ.
ஒன்றுமே இல்லை. தேவன் அற்புதம் செய்வதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார்.
ದೇವರು ಅದ್ಭುತ ಮಾಡುವಂಥ ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
என் கண்ணால் நிறைய பார்த்துருக்கிறேன்.
ಆತ ಸೇವಕರ ಕಣ್ಣಿಂದ ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳು ನೋಡಿದ್ದಾರೆ.
அவரே அவரால் முடியாத காரியம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
ಅವರಿಂದ ಆಗದಂಥ ಕಾರ್ಯ ಲೋಕದಲ್ಲಿ ಒಂದೂ ಇಲ್ಲ.
நல்லா கவனிச்சுக்கோ.
ಗಮನಿಸ್ರಿ,
அப்போ அந்த தாவீதின் குமாரனே இறங்கும்னு கூப்பிடுறான்.
ದಾವೀದನ ಕುಮಾರನೇ.
ಇಳಿದು ಬಾ ಅಂತ ಕರೀತಿದ್ದಾನೆ.
எல்லாரும் சத்தம் போடான்னு சொல்கிறாங்க.
ಎಲ್ಲರೂ ಸಹ ಗಲಾಟೆ ಮಾಡಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ.
அப்போ கடை கர்த்தர் சொல்றாரு, அவனை கூப்பிடுன்னு சொல்லுவார்.
ಆದ್ರೆ ದೇವ್ರು ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ ಅವನನ್ನು ಕೊಂಡು ಬಾ ಅಂತೇಳಿ.
ரைட். அப்போ இப்போ ஆண்டவர்கிட்ட வர்றான்.
ಅದು ಆವಾಗ ದೇವ್ರ ಹತ್ರ ಬರ್ತಿದ್ದಾನೆ.
நல்லா கவனிங்க, அவனுக்கு கரடு குருடன்.
ಕ್ಲೀನಾಗಿ ಗಮನಿಸ್ರಿ, ಅವನೇನು ಕುರುಡ, ಅವನು ಎರಡು ಕಣ್ಣಿಲ್ಲ.
அப்போ ஆண்டவர் என்ன சொல்லணும் நீங்கள் சொல்லுங்க.
ಅವಾಗ ದೇವ್ರು ಏನು ಹೇಳ್ಬೇಕು? ಏನು ಹೇಳ್ಬೇಕು ದೇವ್ರು ಹೇಳ್ರಿ? ಅವನು ಎರಡೂ ಕಣ್ಣಿಲ್ಲ, ದೇವ್ರು ಏನು ಹೇಳ್ಬೇಕು ಹೇಳ್ರಿ ನೋಡೋಣ.
அப்புறம் தான் உங்களுக்கு பைபிள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ಅದು ಹೇಳಿದ್ರೆ ಮಾತ್ರ ನಿಮ್ಗೆ ಬೈಬಲ್ ಅರ್ಥ ಆಗೈತೆ ಅಂತ ನಿಮ್ಗೆ ಅರ್ಥ.
என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கேட்பாரு.
இல்லை அப்படி இல்லை, அவனை இப்போ ஆண்டவர் அவனை பார்த்து இல்லை ப்ராப்ளம் இருக்கு கேட்ட உண்மை, ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்கணும் ஆக்சுவலி
ಅವ್ರೇನು ಮಾಡಿರ್ಬೇಕು
சொல்லுங்க.
ಹೇಳ್ರಿ ನೋಡೋಣ, ಏನು ಮಾಡಿರ್ಬೇಕು?
வாசிக்கலாம். மார்க்கெல்ல சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறுலேருந்து வாசிக்கலாம்.
ಮಾರ್ಕನ ಸುವಾರ್ತೆ ಹತ್ತನೇ ಅಧ್ಯಾಯ ನಲವತ್ತಾರರಿಂದ, ಮಾರ್ಕು ಹತ್ತು ಹತ್ತು ನಲವತ್ತಾರು
நாற்பத்தி ஒம்பது வாசிக்கலாம்.
ನಲವತ್ತೊಂಬತ್ತು ಹೋದ್ರಿ.
இயேசு நின்று
ಮಾರ್ಕು ಯೇಸು ನಿಂತು ಅವನನ್ನು ಬರಕ್ಕೆ ಕೇಳ್ದ.
அவனை வர சொன்னார். நல்லா கவனிங்க இந்த இடத்துக்கு.
ಆಗ ಯೇಸು
ಹಾಂ
ம் ம் ஆ ஒரு நிமிஷம் நின்னுமா, நல்லா கவனிக்கோ,
ನಿಂತು ಅವನನ್ನು ಕರೆಯಿರಿ ಅಂದರು.
ಮಲೇಶ
நல்லா கவனிங்க. உங்களுடைய
ಅವರು
ಗಮನಿಸ್ರಿ ಗಮನಿಸ್ರಿ ನೋಡ್ತಾರೆ.
உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சர்ச்சுக்கு எல்லாரும் வந்திருக்கிறீங்க.
ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಈ ಚರ್ಚಿಗೆ ಎಲ್ಲರೂ ಬಂದಿದ್ದೀರಾ, ಆದರೆ ನೋಡ್ರಿ
ஆனால் பாருங்க, இந்த அக்கா சொல்லி நீங்கள் வந்திருக்கீங்களா?
ಸಿಸ್ಟರ್ ಹೇಳಿ ಬಂದಿದ್ದೀರಾ,
இல்லை இயேசு நான் இயேசு மேல் நம்பிக்கை வச்சு வந்திருக்கீங்களா?
ದೇವ್ರ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಟ್ಟು ಬಂದಿದ್ದೀರಾ?
சொல்லுங்க.
ನಾನು ನಾನು ಕರಿತೀನಿ ಅಂತ ಬಂದಿದ್ದೀರಾ, ದೇವ್ರ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಟ್ಟು ಬಂದಿದ್ದೀರಾ?
ஹல்லேலூயா.
ಸುಳ್ಳದು.
அப்போ பாருங்க, இயேசு இயேசு என்ன சொல்றாருன்னா, அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு,
ನೋಡ್ರಿ ಅಲ್ಲಿ ನೋಡ್ರಿ, ಅಕ್ಕ ಬೈತಾರಂತಾನೆ ಬಂದಿರೋದು ಅರ್ಧ ಜನ. ನೋಡ್ರಿ, ಯೇಸು ದೇವ್ರು ಏನು ಹೇಳ್ತಾರೆ, ಅವನನ್ನು ಕರೀತಾರೆ, ಅವನು ಬಂದ.
அவர் நான் அவர் வந்து அவனை கூப்பிடுதாரு. அப்போ வந்து அவன் வந்துட்டான். அப்போ சொல்லுமா, வாசிமா.
ಓದಿಯಮ್ಮ ಓದಮ್ಮ.
ಅವರು ಆ ಕುರುಡನನ್ನು ಕರೆದು, ಧೈರ್ಯವಿರಲಿ,
ಹಾಂ ಹಾಂ
ம்
ಏಳು, ನಿನ್ನನ್ನು ಕರೆಯುತ್ತಾನೆ ಅಂದರು.
ಹಾಂ ಹಾಂ
ಅವನು ತನ್ನ ಹೊದಿಕೆಯನ್ನು ತೆಗೆದುಹಾಕಿ ತಟ್ಟನೆ ಎದ್ದು ಯೇಸುವಿನ ಬಳಿಗೆ ಬಂದನು.
ಹಾಂ ಹಾಂ ಹಾಂ
ಯೇಸು ಅವನನ್ನು, ನಾನು ನಿನಗೆ ಏನು ಮಾಡಬೇಕೆಂದು.
நல்லா கவனிங்க, இதான் முக்கியமான முக்கியம்.
ಕೇಳ್ರಿ, ಕ್ಲೀನ್ ಗಮನಿಸ್ರಿ, ಇದೆ ಮುಖ್ಯವಾದ ಪಾಯಿಂಟು.
நல்லா கவனிங்க, உங்கள் வீட்டுடைய பிரச்சனை அவருக்கு தெரியுமா தெரியாதா?
ನಿಮ್ಮ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಾ ಗೊತ್ತಿಲ್ಲ?
சரி.
உங்கள் சரீரத்தில் உள்ள வியாதி தெரியுமா தெரியாதா?
ನಿಮ್ಮ ಶರೀರದಲ್ಲಿರುವಂಥ ರೋಗ ಗೊತ್ತಾ ಗೊತ್ತಿಲ್ಲ?
அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும்?
ಹಂಗಾರೆ ಅವ್ರು ಏನು ಮಾಡಿರ್ಬೇಕು?
உங்களுக்கு அற்புதம் செய்கிறேன்னு சொல்லியிருக்கணும்.
ನಿನಗೆ ಅದ್ಭುತ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿರ್ಬೇಕು.
அப்படி சொல்லவே இல்லை.
ಹಂಗಂತ ಹೇಳಲೇ ಇಲ್ಲ.
ஏன்னா அவனுடைய விசுவாசத்தை அவர் பார்க்குறார்.
ಏ ಯಾಕಂದರೆ ಅವನ ನಂಬಿಕೆನ ದೇವ್ರು ನೋಡ್ತಿದ್ದಾರೆ.
அப்போ இந்த காலை வேளையில் நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கலாம்.
ಈ ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ನೀನು ಸಾಲದ ಪ್ರಾಬ್ಲಮಲ್ಲಿ ಇರ್ಬೋದು, ದೇವ್ರು ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ ನಿನ್ನ ಸಾಲದ ಪ್ರಾಬ್ಲಮನ್ನು ದೇವ್ರು ಬದಲು ಮಾಡ್ತಾರೆ.
ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் கடன் பிரச்சனையை ஆண்டவர் மாற்றுவார். எப்படி மாற்றுவார்?
ಹೆಂಗೆ ಬದಲು ಮಾಡ್ತಾರೆ ದೇವ್ರು ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ, ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸ್ರಿ, ನೀವು ಮಾಡ್ತಿರೋ ಸ್ವಲ್ಪ ಕೆಲಸವೋ ದೊಡ್ಡ ಕೆಲಸವೋ ಅದಲ್ಲ,
ஆண்டவர் சொல்றாரு, நல்லா கவனிங்க, நீங்கள் செய்கிற ஒரு சின்ன வேலையோ ஒரு பெரிய வேலையோ அது இல்லை, ஆனால் அந்த வேலையில் இருந்து உங்கள் கடன் பிரச்சனையை மாற்றுவார்.
ಆ ಕೆಲಸದಲ್ಲಿದ್ದು ನಿಮ್ಮ ನಿಮ್ಮ ಆ ಕೆಲಸದಲ್ಲಿದ್ದು ದೇವ್ರ ಸಾಲದ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಸಾಲ್ವ್ ಮಾಡ್ತಾರೆ.
எப்படி மாற்றுவார்?
ಹೆಂಗೆ ಬದಲು ಮಾಡ್ತಾರೆ ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸ್ರಿ.
நல்லா கவனிங்க, புதுசாக ஆண்டவர் எதுவும் செய்ய மாட்டார்.
ಹೊಸ್ದಾಗಿ ದೇವ್ರು ಏನೂ ಮಾಡಲ್ಲ.
நீ என்ன வேலை செய்கிறியோ, நீ என்ன தொழில் செய்கிறியோ அதை ஆசீர்வதிப்பார்.
ನೀನು ಏನು ಕೆಲಸ ಮಾಡ್ತೀಯೋ, ನೀನು ಯಾವ ಬಿಸ್ನೆಸ್ ಮಾಡ್ತಿದ್ಯೋ ಆಮೇಲೆ ಅಲ್ಲಿ ಅದನ್ನು ಆಶೀರ್ವಾದ.
அதான் ஆண்டவர் செய்கிற விஷயம்.
ಅದೇ ದೇವ್ರು ಮಾಡುವಂಥ ಕೆಲಸ.
அவர் மேஜிக்லாம் பண்ண மாட்டார்.
ಅವ್ರು ಮ್ಯಾಜಿಕ್ ಮಾಡುವಂಥ ದೇವರಲ್ಲ.
எல்லாரும் வாசிக்கலாம்.
ತೆಗೆದವ್ರು ವಾಸಿ ಓದೋದ್ರಿ.
அஹ் இந்த யோவான் சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
ಯೋಹಾನ ಸುವಾರ್ತೆ ಎರಡನೇ ಅಧ್ಯಾಯ ಹತ್ತನೇ ವಾಕ್ಯದಿಂದ ಓದ್ರಿ.